இன்று பாரதிய ஜனதாவின் அந்த ஸ்தாபன தினம். இந்த ஸ்தாபன தினத்தை 3 நாட்களாக கொண்டாட வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதில் உள்ள தலைவர்கள் எல்லாம் பார்க்கும்போது அவர்கள் குடும்பத்தையும் பார்க்காமல் தேசம்தான் முக்கியமாக என்று நினைத்தார்கள். இவர்கள் செயல்பாடு மிக திறமையாக இருந்தது. இந்த செயல்பாட்டில் எந்த குறைபாடு இல்லை. அவர்கள் விதைத்ததுதான் இன்று மரமாக செடியாக இருந்து மரமாக இருந்து இப்போது பாரத பிரதமர் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். நாம் இந்துக்கள் அனைவரும் ஒரு மோசமான நிலையில் இருந்தோம், சுதந்திரம் அடைந்தது. அந்த நிலையில் மாற இவர்கள் பாடுபட்டது, தன் உயிர் தியாகம் செய்தது, அது போல பல இடங்களில் செய்கிறார்கள். இந்த ஒரு இந்தியா முழுவதும் செய்திருக்கிறார்கள். அவர்களை வெளியே காட்டிக் கொள்ளாமல் தன் தியாகத்தோடு முடித்துக் கொண்டார்கள். அவர்கள் தியாகத்தை அளவெடுத்து சொல்ல முடியாது. அதே போல கோமலீஸ்வரன்பேட்டையிலே ரங்கநாதன் அவர்களும் சோம ரங்கநாதன் அவர்களும் பிரபு அவர்களும் இன்னும் பழனி அவர்களும் மிக திறமையாக வேலை செய்து இந்த கோமலீஸ்வரன்பேட்டை தியாகத்திற்காக வழிகாட்டியாக செயல்பட்டார்கள். அதனால்தான் இன்று இந்த கோமலீஸ்வரன்பேட்டையிலே நாங்கள் எல்லாம் இன்று அவருடைய போட்ட விதையில் தான் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். தேசப்பட்டுதல் எங்களுக்கு உண்டுபடுத்தியது இதை இருக்கிறார்களே தலைவர்கள், இவர்களால் தான் நாங்கள் தேசப்பட்டுதலாக இருக்கின்றோம். இன்று பிஜேபி ஒன்று இருக்கிறது, ஆர்எஸ்எஸ் பரிவாரங்கள் இருக்கிறது என்றால் அதற்கு ஒரே ஒரு காரணம் பிஜேபி தான். பிஜேபி ஆர்எஸ்எஸ் இல்லை என்றால் இந்நேரம் இது ஒரு முஸ்லிம் நாடாக தான் ஆயிருக்கும். அதையெல்லாம் தவிர்க்க இது சரியான இருக்கிறது. அதாவது பாகிஸ்தான் 1947 பிரிக்கும் போது பாகிஸ்தானில் இருந்தவர்கள் எல்லாம் இந்தியாவுக்கு வந்து விட்டார்கள். நம்முடைய சொத்துக்கள் அனைவரும் பறிபோனது. ஆனால் இந்தியா முஸ்லிம்களுடைய சொத்து இந்தியாவில் அப்படியே வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நல்ல பாதுகாப்பு, சிறுபான்மைக்கு பாதுகாப்பு கொடுத்தது ஆர்எஸ்எஸ். ஆனால் சொல்வார்கள் ஆர்எஸ்எஸ் தான் சரியான தன்னை தவறு செய்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் இங்கு திராவிட கழகத்தினர்கள் இந்த சிறுபான்மையை வைத்து ஓட்டு சேகரிப்பதற்காகவே சிறுபான்மை கைப்பலமாக வைத்துக் கொண்டு இவர்கள் செயல்படுகிறார்கள். ஆகையால் இவர்களுக்கு உறுதுணையாக தான் நம்முடைய தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், தாமோதரதாஸ் நரேந்திர மோடி அவர்கள் பல கோடி இந்த அதாவது நம்ம சிறுபான்மைக்கு உள்ள இந்த வக்ஃப் வாரியத்தை எடுத்து வந்து பெண்களுக்கு உரிமை இல்லாத இருந்தது, சொத்துக்கள் பிரிக்கப்பட்டிருந்தது. அதிலும் நம்ம சொத்து தான். அதாவது ஒரு சர்வே நம்பர் உள்ள சொத்திலே ஒரு பங்கு, அதாவது 10 ஏக்கரா இருக்குதுன்னா ஒரு ஏக்கர் ஒரு கிரவுண்ட் இடத்துக்கு அவங்க ஊதி கொடுத்தாங்க. அந்த பிரெஞ்சுக்காரன் வந்தானே அவன் தான் நம்மளை தமிழ் உறுதி கேள்விப்பட்டார். அதனால நம்ம இன்னைக்கு ஸ்தாபன தினத்தை மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். நாம் எப்போதும் சிறுபான்மைக்கு எதிரி அல்ல, சிறுபான்மைக்கு ஓட்டு வங்கிக்காக திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்படுத்திக் கொண்டு சிறுபான்மையை பழிவாங்குகிறது. அவர்களும் அதை நம்பியிருக்கு வேதனைப்படுகிறார்கள். ஆகையால் இனி அவ்வாறு நடக்காத அளவுக்கு நம்ம பாரத பிரதமர் எடுக்கிற சிறுபான்மைக்கு ஏற்படும் நல்ல நல்ல திட்டங்களை ஏற்றுக்கொண்டு அனைவரும் ஒற்றுமையாக நாடு, இந்த நாடு இந்து நாடு, பாரத நாடு என்று கூறிக்கொண்டு ஒற்றுமையாக செயல்பட வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு உங்களது விடைபெறுகிறேன். அதாவது இது இந்த சோமசுந்தரம் அவருடைய தலைமையிலே இது நடக்கின்றது. நாங்கெல்லாம் வந்திருக்கிறோம். சந்தோஷம். வணக்கம், நன்றி.